ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் மூணாவது நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. பின்வரும் வண்ணங்கள் இருபத்தஞ்சி மாணவர்களால் விரும்பப்படுகின்றன. அத்தரவுகள் நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும். அப்போது இதில் என்னென்ன கலர் இருக்குது நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள். சிவப்பு இருக்குது, நீலம் இருக்குது, வெள்ளை இருக்குது, சாம்பல் இருக்குது, அதுக்கப்புறம் பச்சை. இந்த அஞ்சு கலர் இருக்குது. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு என்ன எழுதலான்னா, கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தரவுகள் தரவுகளுக்கான களுக்கான நேர்கோட்டு நேர்கோட்டு குறி அட்டவணை. இது எழுதிட்டு, இதுங்கெல்லாம் வண்ணங்கள் தானே, அதனால வண்ணங்கள் இல்லைன்னா வண்ணமுன்னு எழுதிக்கோங்க. வண்ணம், அதுக்கப்புறம் நேர்கோட்டு குறி, நேர்கோட்டு குறிகள், அதுக்கப்புறம் கடைசியாக நிகழ்வெண். அதுக்கப்புறம் அஞ்சு கலர் நம்ம எழுதினால அதை ஃபஸ்ட்டு எழுதிட்டுங்க. சிவப்பு, ரெண்டாவது நீலம், அதுக்கப்புறம் பாருங்கள் வெள்ளை, சாம்பல், பச்சை. வெள்ளை, சாம்பல், பச்சை. அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள் சிவப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ரெண்டு, இது மூணு, நாலு. அப்போ சிவப்பு பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. அப்போது நாலு நேர்கோட்டு குறிகள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ நிகழ்வெண் என்ன வரும்? நாலு. அதுக்கப்புறம் நீலம் பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு இருக்குது. அப்போ ஆறுனா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்போ இதுக்கு நிகழ்வெண் என்ன வரும்? ஆறு. அதுக்கப்புறம் வெள்ளை நிறம், வெள்ளம் பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, வெள்ளை வந்து ரெண்டு தான் இருக்குது. அப்போது இங்கே பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, நிகழ்வெண் வந்து ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் சாம்பல் நிறம், சாம்பல் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஆறு ஏழு. அப்போ ஏழு குத்துக்கிறாங்க. அப்போ ஏழுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ இதுக்கு நிகழ்வெண் ஏழுன்னு வரும். அதுக்கப்புறம் பச்சை நிறம், பச்சை பாருங்கள் எவ்வளோ குத்துக்கிறாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது ஆறு குத்துக்கிறாங்க பச்சை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ ஆறுனா இங்கே ஆறு. அப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் மொத்தம் கூட்டினீங்கன்னா பாருங்கள், உங்கள் கொஷினில் இருபத்தஞ்சி தானே கொடுத்துக்குறாங்க. அப்போ மொத்தம் கூட்டினீங்கன்னா கூட இருபத்தஞ்சி வரணும். அப்போ நாலும் ஆறு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ஏழு கூட்டினீங்கன்னா பத்தொன்பது, பத்தொன்பதோட ஆறு கூட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு. அப்போது இருபத்தஞ்சு. அப்போ மொத்தம் இருபத்தஞ்சு வருதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு நிகழ்வெண் அட்டவணை. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். இருபது மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்ட கணித வகுப்பு தேர்வில் முப்பது மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் பின்வருமாறு. முப்பது பேர் பெற்ற மதிப்பெண்கள் இங்கே குத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே நம்ம என்ன எழுதலாம்னா கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கான தரவுகளுக்கான நேர்கோட்டு குறி அட்டவணை, நேர்கோட்டு குறி அட்டவணை. அப்போது பாருங்கள், இது மதிப்பெண் தானே, மதிப்பெண். ஆனால் இது எண்கள், நம்பர்ஸ் தானே, அதனால் இங்கே எண்கள்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நேர்கோட்டு குறி, நேர்கோட்டு குறிகள், அதுக்கப்புறம் கடைசியாக நிகழ்வெண். அப்போது இதில் நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுலேருந்து இருபது வரையும் இருக்கும். அப்போது நீங்கள் நேராக அப்படியே எழுதுங்க. பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. அப்போ பதினொன்று பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, ஒன்று, இங்கே ரெண்டு, ரெண்டு தான் இருக்குது. அப்போது நேர்கோட்டுக்குறி ஒன்று ரெண்டு தான் வரும். அப்போ நிகழ்வெண் ரெண்டு. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ நிகழ்வெண் அஞ்சுன்னு வரும். அடுத்தது பதிமூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நாலு இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நிகழ்வெண் நாலுன்னு வரும். அடுத்தது பாருங்கள் பதினாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நாலு தான் இருக்குது. அப்போ இதுவும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நிகழ்வெண் நாலு. அதுக்கப்புறம் பதினஞ்சு, இங்கே ஒன்று, இது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ பதினஞ்சு பார்த்திங்கன்னா ஆறு இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ நிகழ்வெண் ஆறு. அதுக்கப்புறம் பதினாறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நாலு. அதுக்கப்புறம் பதினேழு பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ரெண்டு, அப்போது ஒன்று ரெண்டு, அப்போ நிகழ்வெண் ரெண்டு. அதுக்கப்புறம் பதினெட்டு, இங்கே ஒன்று, பதினெட்டு ஒன்றே தான் இருக்குது, அதனால் ஒன்று, அப்போ இது ஒன்று. அதுக்கப்புறம் பத்தொன்பது பாருங்கள், இங்கே ஒன்றே தான் இருக்குது, அப்போது இது கூட ஒன்று தான், அப்போ இங்கேயும் ஒன்று தான். அதுக்கப்புறம் இருபது பாருங்கள், இருபது இங்கே மட்டும்தான் இருக்குது, அப்போது இருபது கூட ஒன்றே தான், அப்போ இதுவும் ஒன்றே தான். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினப்போ இங்கே மொத்தம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட நாலு கூட்டினீங்கன்னா பதினொன்று, பதினொன்னோட நாலு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சோட ஆறு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றோட நாலு கூட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழோட ஒன்றுனா இருபத்தெட்டு, இருபத்தெட்டோட ஒன்று கூட்டினீங்கன்னா இருபத்தொம்போது, இருபத்தொன்னோட ஒன்று கூட்டினீங்கன்னா முப்பது. அப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.